அசிசி நகரின் புனித கிளாரா. இவர் ஒரு பிரபு குலத்தில் பிறந்தவர். தனது இளம் வயதிலேயே அசிசியாரின் மறையுரையாலும் அவரின் ஏழ்மையான வாழ்வாலும் ஈர்க்கப்பட்டார். இதனால் அசிசியாரின் மறைப்போதனைகளை தவறாமல் கேட்டு வந்தார். மிகவும் அழகான இளம்பெண் கிளாராவை திருமணம் செய்து கொடுக்க இவரின் தந்தை ஏற்பாடு செய்தார். இதை அறிந்த கிளாரா திருமண வாழ்வை விரும்பாமல் வீட்டை விட்டு வெளியேறினார். பிரான்சிஸ் அசிசியாரின் இருக்கும் இடத்தை தேடி ஓடினார். அசிசியாரை சந்தித்ததும் அவரின் அறிவுரைப்படி புனித ஆசீர்வாதப்பர் சபையில் தங்கினார். அப்போது தன்னுடைய அரண்மனை ஆடைகளை களைந்து துறவற ஆடையை உடுத்தி கொண்டார். தான் ஒரு துறவி என்பதை மனதில் கொண்டு தன் முடியையும் வெட்டி கொண்டார். கிளாரா அசிசியாரை போலவே மிகவும் ஏழ்மையான வாழ்வை வாழ்ந்தார். ஏழை மக்களுக்காக கடுமையாக உழைத்தார். பின்னர் பெண்களுக்கென்று ஒரு துறவற சபையை தொடங்கினார். அசிசியாரின் சபை ஒழுங்குகளையே தானும் கடைபிடித்து தன் சபையினரை வாழ வைத்தார். மிகவும் கடுமையான ஜெப தவ வாழ்க்கையை வாழ்ந்தார். இவரின் சபை ஐரோப்பிய நாடுகளில் பரப்பப்பட்டு நாளடைவில் உலகம் முழுவதும் பரவியது. அன்றிருந்த கடுமையான ஒழுங்குகள் இன்று வரை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அசிசியாரின் சபை சகோதரர்களும் திருச்சபையிலிருந்து பல திருத்தந்தையர்களும் கர்தினால்கள், ஆயர்கள், குருக்கள் இவரை ஆன்மீக வழிகாட்டியாக தெரிந்து கொண்டு இவரிடம் ஆலோசனை பெற்று வாழ்ந்தனர். இவர் தனது ஐம்பத்தி ஒன்பதாவது வயதில் தனது துறவற இல்லத்தில் இறை வார்த்தைகளை கேட்டபடியே உயிர் துறந்தார். இவர் இறந்த இரண்டே ஆண்டுகளில் புனிதர் பட்டம் பெற்றார். இவரது திருவிழா ஆகஸ்ட் பதினொன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். கருணை கடலே இறைவா, நாங்களும் இந்த புனிதரை போன்று என்றும் உமது மறையுரையை கேட்கவும் இறை வார்த்தையை படிக்கவும் அதன் வழியாக பிறருக்காக ஜெபிக்கவும் வேண்டிய கிருபையை எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். புனித கிளாரா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.